ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சதாம் தமிழ் ஃபுட்டேஜ்லேருந்து. என்னோடய பழைய வீடியோ பார்த்துருப்பீங்க. பழைய வீடியோனா ரொம்ப பழைய வீடியோ, லாக்டவுனில் போட்டது. லாக்டவுனுக்கு அப்புறம் என்னால் சரியாக வீடியோ போட முடியல. இனிமேல் ரெகுலராக நம்ம வீடியோ போடுவோம். யூஸ்ஃபுல் கண்டென்ட்ஸ் நிறையா இருக்கும். எல்லோரும் என்னை என்கரேஜ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீலாக்ஸ் வரும், அன்பாக்சிங் வீடியோ நிறைய வரும். இன்றைக்கி நம்ம ஒரு ப்ராடக்ட் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அதோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் என்னென்ன, எப்படி இருக்குது, அது வேர்த்தா இல்லையா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு யூடியூபராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிற அந்த ப்ராடக்ட்டை பார்த்துடலாமா?
மாப்பிள்ள, பாக்ஸை கொஞ்சம் ரைட்டில் தள்ளு.
audio array அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து amc42 அப்படிங்கிற ஒரு USB condenser microphone தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு முன்னாடி நம்ம tamil footage சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இப்போ வீடியோ வந்துடும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று தட்டி விட்டு போங்க.
கைஸ், ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த audio array amc42 அப்படிங்கிற இந்த USB condenser மைக்ரோஃபோனோட unboxing வீடியோ, இதோட ரிவ்யூ எதுவுமே நம்ம தமிழ் சேனலில் இப்போ வரைக்கும் வந்ததில்லை. ஸோ நம்ம தான் ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறோம். இந்த கான்ஃபிடென்ட் லெவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் போட்டு என்னை என்கரேஜ் பண்ணுங்கள். அப்படியே கமெண்ட்டில் audio array amc42 அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இதுக்குள்ளே என்னென்ன இருக்குங்கிறத காட்டுறேன். அப்புறம் இன்ஸ்டாலேஷனும் பண்ணி காட்டுறேன். அதுக்கப்புறம் அதோட அவுட்புட்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே காய்ஸ், audio array அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து amc42 அப்படிங்கிற USB condenser microphone வரக்கூடிய பாக்ஸ் இதுதான். இப்போ இதை அன்பாக்ஸ் பண்ணலாம். இதில் ஒரு 8 விதமான கண்டென்ட்ஸ் இருக்குது. அது என்னென்னங்கிறத பார்க்கலாம். அன்பாக்ஸ் பண்ணலாமா? சடா, happy and happy, thank you. Warranty ஆக்டிவேஷனா? Happy அன்ஹாப்பிங்கிறது இந்த வீடியோக்கு வர வியூஸ் பொறுத்து இருக்குது. எல்லோரும் ஒரு லைக் போடுங்க. ஓகே, அதாவது இதோட அன்பாக்சிங் இப்படி கவர் இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் காமெடியாக இருக்கும். ஏன்னு கேட்டால் ஏற்கனவே ஒரு தடவை அன்பாக்சிங் பண்ணேன், அது ஒரு காமெடி. எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ரெக்கார்ட் பட்டன் அமுத்தாமல் விட்டுட்டேன். எதுவுமே ரெக்கார்ட் ஆகலை. ஸோ மறுபடியும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ அதை அப்படியே உள்ளே வச்சு மறுபடியும் அன்பாக்சிங் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு விண்ட்ஷீல்டு, நம்ம மைக்ரோஃபோனுடைய விண்ட்ஷீல்டு, மேலே போடக்கூடிய விண்ட்ஷீல்டு. இது போட்டு பேசினோம்னா சுற்றி இருக்கிற ஃபேன் ஓடி இருந்தாலோ ஏதாவது சவுண்ட் இருந்தாலோ அதை ஃபில்டர் பண்ணி நம்மளுடைய வாய்ஸ் மட்டும் கேப்சர் பண்ணக்கூடியது. ஓகே, அப்புறம் ஒரு பாப் ஃபில்டர் இருக்குது. இதுவும் சேம் அதே மாதிரி தான். இது ஸ்டுடியோவில் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க, இந்த சாங் ரீ ரெக்கார்டிங் பண்ணுறவங்க. இது நமக்கு தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
அப்புறம் ஒரு ஷாக் மவுண்ட் இருக்குது. இதில் நம்ம மைக்ரோஃபோன், condenser microphone வந்து மவுண்ட் பண்ணி ஃபிட் பண்ணிக்கலாம். இதை நான் unboxing எல்லாம் பண்ணி அதை ஃபிட் பண்ணி இன்ஸ்டாலேஷன் பண்ணி காட்டுறேன். இது போட்டோம்னா ஷாக் அந்த வைப்ரேஷன் இருக்காது, கடகடன்னு சவுண்ட் இருக்காது. ஓகே, அடுத்தது USB A to B. இது USB A type A, இது டைப் B. இது வந்து கண்டென்சர் மைக்ரோஃபோனில் கீழே கனெக்ட் பண்ணுறது. இது நம்ம லேப்டாப்பில் எல்லாம் OTG போட்டு டைப் சி மொபைல் இருந்தால் அதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கான இது இங்கே இருக்கா? இது வந்து டைப் சி அடாப்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க, type A to type C. நம்ம இதை வந்து இதில் கனெக்ட் பண்ணி டைப் சி மொபைல் ஃபோனில் டைரெக்டாக கனெக்ட் பண்ணி கூட ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் நான் வீடியோ ஆடியோ அவுட்புட் எடுக்கும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் கேபிள் டைஸ் ஒரு 4 டை இருக்குது. கேபிள்னால் கசகசான்னு இருக்கும், அதை வந்து ஒன்றா சேர்த்து டைப் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் பூம் ஆர்ம், இதுதான் பூம் ஆர்ம் நம்ம டேபிளில் கனெக்ட் பண்ணுறது. இது ஃபுல்லாக இன்ஸ்டாலேஷன் பண்ணி காட்டுறேன், அப்புறம் பயங்கரமாக இருக்கும். இது அது கூட வர்றது தான். கடைசியாக நம்ம மைக்ரோஃபோன் இருக்குது. ஆடியோ அரேலேருந்து amc42 அப்படிங்கிற model USB condenser microphone. Quality அலுமினியமில் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் வெயிட்டாகவே இருக்குது, நல்லா தரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே தான் அந்த type B USB type B connector கீழே இருக்குது. இதில் ஒரு 4 விதமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது எக்கோ, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது வால்யூம் நாப் மாதிரி இருக்குது, up and down, echo minus echo plus. இது நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ண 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 நம்மளுடைய வாய்ஸ் வந்து எக்கோவில் வச்சுக்கலாம். எக்கோவில் கேட்கும், எக்கோ அடிக்கிற மாதிரி கேட்கும். கீழே வந்து வால்யூம் இருக்குது, ப்ளஸ் மைனஸ். அது கீழே சூப்பரான விஷயம் அது, இந்த நிறைய மைக்ரோஃபோனில் வராது. 3.5 mm jack earphone. இது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, இதில் நம்ம இயர்ஃபோன் கனெக்ட் பண்ணி நம்ம மானிட்டர் பண்ணிக்கலாம். நம்ம பேசுகிறது ரெக்கார்ட் ஆகுதா, எந்த அளவுக்கு ரெக்கார்ட் ஆகுது, என்ன அவுட்புட் வருதுங்கிறத நம்ம மானிட்டர் பண்ணிக்கலாம் லைவாகவே. கீழே மியூட் பட்டன் இருக்குது. இது வந்து அமுத்துனோம்னா, மியூட் பட்டன் அமுத்துனோம்னா ரெட் கலர் எரியும். அப்போது வந்து நமக்கு நான் பேசுகிறது எதுவுமே உங்களுக்கு கேட்காது, இந்த மைக்ரோஃபோனில் எதுவுமே ரெக்கார்ட் ஆகாது. மறுபடியும் டேப் பண்ணோம்னா க்ரீன் கலர் எரியும். அதுக்கப்புறம் நம்ம பேசுகிறது மைக்ரோஃபோனில் கேட்கும். இப்போ இதை இன்ஸ்டாலேஷன் பண்ணுறேன்.
ஒரு வேளை இன்ஸ்டாலேஷன் முடிஞ்சது. ரொம்ப நேரம் ஆச்சு, அதான் டைம் லேப்ஸில் போட்டேன். இதோட ஆடியோ குவாலிட்டி செக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 3 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஆடியோ அவுட்புட்டை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் பேசுகிறது இந்த என்னோடய மொபைலில், டைரக்ட் மொபைலில், இது எதுவுமே கனெக்ட் பண்ணல. இங்கே ஒரு மைக் வச்சுருக்கேன், போயா BYM1 mic, wired மைக்கு, அதையும் கனெக்ட் பண்ணல. இப்போ நான் டேரெக்டாக வந்து என்னோடய மொபைலில் இருக்கக்கூடிய மைக்ரோஃபோனில் பேசிகிட்டு இருக்கேன். இதோட ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. இப்போ வர ஆடியோ என்னோடய போயா BYM1 wired மைக்ரோஃபோனில் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே கேப்பில் டைப் பண்ணியிருப்பேன், ஒயர் இங்கே வந்திருக்கும். இதோட ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி பேசினது மொபைலில், இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது இந்த போயா BYM1 wired மைக்ரோஃபோனில் பேசிகிட்டு இருக்கேன். அடுத்தது இந்த audio array amc42 அப்படிங்கிற USB condenser மைக்ரோஃபோனில் பேசி பார்க்கலாம். Hello hello mic check, hello 1 2 3. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது இந்த audio array amc42 அப்படிங்கிற USB condenser மைக்ரோஃபோனில் பேசிகிட்டு இருக்கேன். இதோட ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறத நீங்களே சொல்லுங்கள். அப்புறம் இந்த பாப் ஃபில்டரை நகர்த்தி வச்சிடலாம், ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. பாப் ஃபில்டர், விண்ட்ஷீல்டு ரெண்டுமே இருக்குது, ஏதோ ஒன்று இருந்தால் போதும். கேஸ் இங்கே 4 போர்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து எக்கோ அப்படின்னு ஒரு மோட் இருக்குது, ப்ளஸ் மைனஸ் இருக்குது. அந்த நாபை வந்து நான் எக்ஸ்டெண்ட் பண்ண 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 என்னோடய ஆடியோ வந்து உங்களுக்கு எக்கோ மோடில் கேட்கும். Hello hello mic check, hello hello 1 2 3. எக்கோவில் கேட்குதா? அருமையாக இருக்குல்ல? இப்போது அதை கம்மி பண்ணிடலாம். அப்போ தான் நான் அடுத்து என்ன சொல்கிறேங்கிறது உங்களுக்கு புரியும். சாங் ரீ ரெக்கார்டிங் பண்ணுறவங்க அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ஃபுல்லாக டவுன் பண்ணிடலாம். அது கீழே வால்யூம் நாப் இருக்குது, அது ப்ளஸ் மைனஸ். நான் வந்து கம்மி பண்ண பண்ண வாய்ஸ் கம்மி ஆகிட்டே தான் தெரியல. இப்போ ஃபுல்லாக ப்ளஸ் பண்ணுறேன், என்னோடய வாய்ஸ் வந்து இப்போ உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். அது கீழே ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, எந்த ஒரு மைக்ரோஃபோன்லேயும் இல்லாத விஷயம் என்னன்னு இருக்கும். ஸோ நிறைய மைக்ரோஃபோனில் இது இருக்காது. என்னன்னு கேட்டிங்கன்னா 3.5 mm jack earphone connector இருக்குது. இதை வந்து நம்ம இயர்ஃபோன் கனெக்ட் பண்ணி காதில் வச்சு நம்ம என்ன பேசுகிறோம், என்ன இந்த மைக்கில் ரெக்கார்ட் ஆகுது அப்படிங்கிறத லைவாக நம்ம மானிட்டர் பண்ணிக்கலாம். அது கீழே ஒரு பட்டன் இருக்குது, மியூட் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்குது. இப்போ க்ரீன் கலரில் அந்த லைட் எரியுது மியூட் மேலே. இப்போ நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்டுட்ருக்கோம். நான் இதை அமுத்திட்டேன்னா நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்காது.
இப்போது நான் அந்த மியூட் பட்டனை ப்ரெஸ் பண்ணி மியூட்லேருந்து எடுத்துட்டேன். இப்போ க்ரீன் கலர் லைட் தெரியுது. இப்போ நான் பேசுகிறது உங்களுக்கு கேட்கும். ஸோ கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இனிமேல் நம்ம வரக்கூடிய வீடியோவில் இந்த மைக்ரோஃபோன் வச்சு நம்ம பேசுவோம். இதோட ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2149, அதாவது 2149 ரூபா அமேசானில் இருக்குது. டைரக்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அஃபிலேட் லிங்க் கிடையாது, டைரக்ட் லிங்க் தான். யாருக்காவது வேணும்னா அதை போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, 2150 ரூபாய்க்கு இந்த USB condenser microphone ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம கூடிய சீக்கிரம் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அறிந்ததும் அறிய போவதும்.
அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த வீடியோ முடிஞ்சுது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.